ஸ்ரீ குருபியோ நமஹ. ஸ்ரீபாத ஸ்ரீவல்லப திகம்பர மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ குரு சரித்ரா அத்தியாயம் 36. அந்தணன் வாழும் வழிமுறை. நாம்தாரக் சித்தமுனிவரை வணங்கி, ஐயா, இந்த பௌதிக உலகத்தில் மாயையிலிருந்து என்னை காப்பாற்றி கரையேற்ற வல்லவர் நீங்கள் ஒருத்தர் தான். அறியாமையினால் இருளில் மூழ்கியிருக்கிற எனக்கு ஞான சூரியனாக நீங்கள் இருக்கீங்க. ஸ்ரீ குருவோடைய அருட்செயல்கள் எல்லாத்தையும் அமுதம் மாதிரி எனக்கு பருக கொடுத்துன்னு இருக்கீங்க. அதனால் மேற்கொண்டு நடந்ததை எல்லாத்தையும் எனக்கு விளக்கமாக சொல்லணும்னு பணிஞ்சு கேட்டுட்டார் எப்போதும் போல். சித்தமுனிவரும் மேற்கொண்டு லீலைகளை சொல்ல ஆரம்பித்தார். ஸ்ரீ குருவோட லீலைகளை முழுமையாக சொல்ல முடியாது, இருந்தாலும் சிலவற்றை சொல்கிறேன், இப்போ கவனமாக கேளுன்னு சொல்லி ஆரம்பிக்கிறார். காணுகாபுரத்தில் கற்றறிந்த அந்தணர் ஒருத்தர் வாழ்ந்துருந்தார். அவர் பற்றே இல்லாமல் நல்ல நியமங்களை கடைப்பிடிச்சி தவறாமல் தன்னுடைய தர்மத்தில் வாழ்ந்துருந்தார். அவர் மற்றவர்கிட்ட எந்த விதத்துலேயும் வெகுமதியோ பிச்சையோ எடுக்கிறதில்ல. இதை விரதமாகவே வச்சுட்டு இருந்தார். இயற்கையாகவே உண்மையாகவும் மற்றவங்க கிட்ட தேவையில்லாமல் வாதிடாமலும் பிறர் மனையில், அதாவது மற்றவங்க வீட்டில் சாப்பிடாதவரமாக அவர் இருந்தார். அவரோட மனைவிக்கு உலகப்பற்று ரொம்ப உண்டு. எல்லா விஷயத்தையும் அனுபவிக்கணுங்கிற ஆசை அந்த மனைவிக்கு உண்டு. அவர் மற்றவங்களுடைய வீட்டில் சாப்பிட்றத ரொம்ப ஆசை இருக்கிறவளாக இருந்தாள். மற்றவங்க கொடுக்குற பரிசு பொருட்களை வாங்கிக்கணும், வஸ்திரங்கள் வாங்கிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அவளுக்கு இருந்தது. ஆனால் கணவனுக்கு இப்படி ஒரு கொள்கை இருக்கிறதுனால அவளுக்கு எங்கேயுமே போக முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டா. இதனால அவர் மேலே வருத்தமாக கூட இருந்தா. ஒரு சமயம் ஊரில் ஒரு பெரிய செல்வந்தர் வந்து அந்தன தம்பதிகள் எல்லாரையும் கூப்பிட்டு சமாராதனை பண்ணார். அந்தனுடைய மனைவி தன் கணவன்கிட்ட அந்த சமாராதனைக்கு போகணும்னு சொல்கிறான். ஆனால் அதை அவர் மறுத்துட்டு, உனக்கு இஷ்டம் இருந்தால் ஒரு வேளை நீ போயிட்டு வான்னு சொல்லிட்டார். இதை சொன்ன உடனே அந்த செல்வந்தர்கிட்ட அவர் மனைவி வந்து சமாராதனைக்கு நான் மட்டும் தனியாக வரலாமான்னு கேட்குறா. ஆனால் அவர் என்ன சொல்லிட்டார், தம்பதியருக்கான சமாராதனையாக இருக்கிறதுனால ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தால் தான் இதில் பங்கேற்க முடியும்னு சொல்லிட்டார். ரொம்ப வருத்தப்பட்ட இவ என்ன பண்ணுறா, ஸ்ரீ குரு கிட்ட நேராக போய் தன்னுடைய பிரச்சனையை சொல்லி முறையிடுறா. ஸ்ரீ குருவும் இதில் தலையிட்டு தன் கணவனை அந்த சமாராதனைக்கு தன்னோட அனுப்பி வைக்கும்படி அவர் கேட்டிருந்ததுனால ஸ்ரீ குருவும் அந்தணனை அழைச்சி மனைவியோட ஆசையை நிறைவேற்றது கூட ஒரு கணவனோட கடமை தான், அதனால் சமாராதனைக்கு அவளோட போயிட்டு வான்னு சொல்லிட்டார். விருப்பமே இல்லாமல் ஸ்ரீ குருவினுடைய வார்த்தைகளை தட்டக்கூடாதுங்கிறதுக்காக சமாராதனைக்கு போகிறார். அங்கே போனால் நாய்களும் பன்றிகளும் சாப்பிட்ட மிச்சத்தை அவங்க போடுறதை இவ கண்ணால் பார்க்குறா. ஸ்ரீ குரு நரசிம்ம சரஸ்வதி கிட்ட உடனே ரெண்டு பேரும் ஓடி வராங்க. இவ கண்டதை எல்லாத்தையும் அவ சொல்கிறா. விருந்து சுவையாக இருந்ததா அப்படின்னு வந்த உடனே சுவாமி கேட்குறார். அந்தனர் அங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் விவரமாக சொல்கிறார். அதற்கு குரு அவருடைய மனைவியை பார்த்து, பிறர் தர சாப்பாட்டை சாப்பிட்டா ஏற்படக்கூடிய இன்பம் இப்படிப்பட்டதாக தான் இருக்கும். அதாவது இவ கண்ணுக்கு அப்படி தெரிஞ்சிருக்கு, அப்படிப்பட்ட இன்பம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு குருநாதர் சொல்கிறார். உடனே என்னுடைய கணவருக்கு இழைத்த இந்த பெரிய பிழையை நீங்கள் மன்னிக்கணும்னு சொல்லி இவ கேட்குறான். இனி கணவர் சொன்னபடியே நான் நடப்பேன்னு குருக்கிட்ட அவ சொல்லிக்கிறான். பிறந்த நாள் முதலாக செஞ்சறியாத இந்த பாவத்தை இவனுடைய தூண்டுதலால் நான் செஞ்சுட்டேனேன்னு சொல்லிட்டு அந்த அந்தணரும் ரொம்ப விரக்தியோட மனசு வருந்துறார். இதை கேட்ட ஸ்ரீ குரு புன்னகையோட சொன்னார், அப்பா, உன்னுடைய மனைவி செஞ்ச தவறை உணர்ந்து அவளை வருத்தப்படுறா, அவளை மன்னிச்சிரு. இனி அவள் வெளியிடங்களில் உணவு உட்கொள்ளதை நினைக்க கூட மாட்டா இல்லையா, இதுவும் ஒரு வகையில் நல்லது தான். மேலும் யாராவது தெய்வ பித்ரு காரியங்களுக்கு விருந்துக்கு கூப்பிட்டாங்கன்னா அதில் சாப்பிட்றதுல தவறில்லை, அதுவும் இல்லாமல் அது புண்ணியம் கூட ஆகும் அப்படின்னு அவர் சொன்ன உடனே அந்தணன் சொன்னார், ஐயனே, எப்படிப்பட்ட இடங்களில் சாப்பிடலாம், எந்த இடங்களில் சாப்பிடக்கூடாதுங்கிற விஷயத்தை எனக்கு சொல்லி தெளிவுபடுத்தணும்னு சொல்லி கேட்குறார். அவர் மூலமாக இப்போ நமக்கும் தெரிய போகிறது. ஸ்ரீ குரு அந்தணர்கிட்ட நல்ல அந்தணர்கள் வீட்லேயும், குருவுடைய வீட்லேயும், வைதிகர் வீட்லேயும், தன் சிஷ்யனுடைய வீட்லேயும், மாமனார் வீட்லேயும், தாய் மாமன் வீட்டில், பெண் கொடுத்த மாமன் சாதுக்கள் சகோதரர் வீட்லேயும் சாப்பாடு சாப்பிடலாம். மனைவி மக்களை துன்புறுத்துறவன், பெற்றோருடைய சேவையை கொண்டு பிழப்பு நடத்துகிறவன், சண்டை போடுறவன், எப்போ பார்த்தாலும் போக்கிரி, புகழுக்காக தானம் செய்கிறவன், அருகதையற்றவர்களுக்கு பணத்துக்காக மந்திர உபதேசம் பண்ணுறவன், மனைவியை விட்டவன், பெண்களோட திரிபவன், ஆச்சாரம் எல்லாத்தையும் கைவிட்டவன், கஞ்சன், திருடன், பெருமைக்காக ஜபங்களை செய்கிறவன், அந்தணர் குரு சாது இவங்க எல்லாரையும் பழிக்கிறவன், தன்னுடைய தர்மத்தை விட்டுட்டு வேறு தர்மத்தை கடைபிடிக்கிறவன், இவனுடைய வீட்டிலலாம் சாப்பிடக்கூடாது. இத்தகைய இடங்களில் சாப்பிட்டா அடுத்த பிறவியில் ஊனமுற்றோராகவும் அற்ப ஆயுள் கொண்டவனாகவும் புத்தி மாற்றம் கொண்டவனாகவும் பிறப்பெடுப்போம். அத்வைத்தம்னு சொல்லிட்டு தெய்வ பூஜையை கைவிட்டவன், வயிற்று பொழப்புக்காக வேஷம் போடுறவன் போடக்கூடிய உணவை சாப்பிட்றவன் அடுத்த பிறவியில் குருடாவும் செவிடாவும் இல்லைன்னா ஊமையாவோ பிறப்பான். காரணம் இல்லாமல் மற்றவங்களோட வீட்டில் சாப்பிட்றதுக்கு அவங்களுடைய பாவங்கள் நமக்கு வந்து சேரும். வேலைக்காரர்கள் மூலயமா அழைக்கப்பட்ட அந்தணர் வீடாக இருந்தாலும் அங்கே போய் சாப்பிடக்கூடாது. வேலைக்காரங்க வந்து கூப்பிட்டாங்கன்னா நம்ம போய் சாப்பிடக்கூடாது. க்ஷேத்திரத்தில், தீர்த்தத்தில், அமாவாசை, கிரகணம், தீட்டு காலங்களில் அன்னதானம் பெறுறது, அன்னதானம் வாங்கிண்டா செல்வம் வந்து அழிஞ்சு போகும். பசு, தங்கம், நிலம் இது எல்லாத்தையும் தானமாக பெறுவது தவறு கிடையாது. பிள்ளைகள் பிறக்கிறதுக்கு முன்னாடி தன் மகளுடைய வீட்டில் கூட சாப்பாடு சாப்பிடக்கூடாது. வேள்வியில் மீந்ததை சாப்பிடலாம். தன்னுடைய ஆச்சாரத்தை கடைபிடிக்கிறவன் தீங்கு எதுவும் வராது. நெருக்கடி காலத்தில் காயத்ரி ஜபம் பண்ணினா இந்த பாவம் விலகும் அப்படின்னு சொல்கிறார். உடனே அந்தணர் ஆச்சாரங்களை பற்றி தனக்கு சொல்லணும்னு சொல்லி கேட்குறார். அடுத்தது குரு வந்து மேற்கொண்டு சொல்ல ஆரம்பிச்சார். முன்பு ஒரு சமயம் நைமிசாரண்யத்தில் பராசரர் சதாச்சாரம் பற்றி சொல்லிட்டு இருந்தார். அதாவது சதாச்சாரம்னா நம்ம செய்ய வேண்டிய பண்ண வேண்டிய அறங்களை பற்றி சொல்லிட்டு இருந்தார். பராசரர் விளக்கின அந்த ஒரு சாரத்தை நான் இங்கே உனக்கு சொல்கிறேன் கேளு. விடியற் காலம்பர பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து மும்மூர்த்திகள், பித்ருக்கள், ரிஷிகள் எல்லாரையும் கண்டிப்பாக எல்லாரையும் நினைக்கணும் மனசால. அதுக்கப்புறம் பசுவை வணங்கி ஆச்சமனம் செஞ்சுட்டு காலைக்கடன்களை முடிக்கணும். நின்று கொண்டு சிறுநீர் கழிக்கக்கூடாது. பவித்திரமான இடங்களில், மரங்கள் இருக்கக்கூடிய இடத்துல கழித்தல் ரொம்ப ரொம்ப தவறு. வழிகளில் தண்ணீருக்கு தூரமாக இருக்கக்கூடிய புற்கள் இல்லாத இடத்துல கழிக்கணும்.
குளித்தல், வாந்தி, சாப்பிடுதல் மற்றும் சுடுகாடுக்கு போயிட்டு வந்தால் ஆச்சமனியம் செஞ்சுக்கிறோம். விடிய கார்த்தால குளிக்கிறதுனால தேஜஸ், ஆயுள், ஆயுள் பலம் இது எல்லாமே வரும். அதனால் விடிகார்த்தால குளிக்கிறது ரொம்ப நல்லது. இப்படி எவன் ஒருவன் நல்ல கர்மாக்களை செய்கிறானோ அவனுக்கு இந்த உலகத்தில் மட்டும் இல்லாமல் மேலுலகத்திலையும் மகிழ்ச்சியோடு வாழ்வான்னு சொல்லி இந்த அத்தியாயத்தை குருநாதர் முடிச்சு வைக்கிறார். அடுத்த அத்தியாயத்தில் அடுத்த கதையோட பார்க்கலாம். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். வணக்கம், நமஸ்காரம். ஸ்ரீமத் ராம்குமார். நன்றி.